ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலும் செய்திகளுக்கு பஞ்சமில்லை. நாளைக்கு என்ன ஷூட் பண்ணிட்டு போனா என்ன பண்ணுறது, நீங்க பாதுகாப்பும் தர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனம். என்ன நடக்குது நாட்டுல? நம்ம போலீசாரினுடைய ஃபேஸ்புக் தளம், யூடியூப் தளம் எல்லாம் சும்மா படபட படபடன்னு எல்லா குற்றத்தையும் வந்து செஞ்சுட்டு நீங்க வந்து பாதாள உலக கோஷ்டியினுடைய தலையில வந்து போட்டுறீங்களே, இது நியாயமா? நீ இந்த ரூட்ல பஸ் ஓடணும்னா மாசம் மூன்று லட்சம் காசு எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அஷ்ரப் காலத்துல இதை ட்ரை பண்ணாங்க, நாங்க விடல. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. நேற்று வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பா என்ன கமெண்ட்ஸ், எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை நேற்று வீடியோக்கு அவ்வளோ ஒரு உங்களுடைய ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி. நான் எப்பவும் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பேன் சில நேரங்களில். இன்னைக்கு நடந்த சம்பவங்கள்லாம் நாட்டில் பார்க்கும்பொழுது என்னப்பா த்ரில்லர் படம் மாதிரியே இருக்குப்பா. ஒரு பக்கம் பார்த்தா ரத்மலானையில சேசிங், ஒரு பக்கம் பார்த்தா கெக்கிராவையில சேசிங். என்ன நடக்குது நாட்டில்? நம்ம போலீசாரினுடைய ஃபேஸ்புக் தளம், யூடியூப் தளம் எல்லாம் சும்மா படபட படபடன்னு இருக்கு. ஒரு செய்தி நடந்தா, ஒரு விஷயம் நடந்தா சும்மா அப்படின்னு இருக்காங்க. ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் இப்பதான் வந்து ஆக்டிவ்ல இருக்கு. முன்னாடி எல்லாம் போலீஸ் திணைக்களத்துக்கு ஃபேஸ்புக் இருக்கா, யூடியூப் இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா இப்பெல்லாம் போய் பார்த்தா பரபரப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க போலீசார். எங்க பார்த்தாலும் வந்து சுறுசுறுப்பா அதிரடியா வந்து ஒரு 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 டாஸ்க்கு மாதிரி அவங்க வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஒரு சேலஞ்ச் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பார்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். முதலாவது விஷயத்துல நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த விஷயத்த போறேன். முக்கியமான விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மிதிகம லசா அப்படின்னு சொல்லக்கூடிய வெலிகமையினுடைய பிரதேச சபை தவிசாளர் அல்லது சபாபதி லசந்த விக்ரமசேகர் அவர்கள் பொதுமக்களை சந்திக்கிற நாள் அப்படிங்கிறதுனால அவருடைய அலுவலகத்துல இருக்கும் பொழுது அலுவலகத்துக்குள்ளேயே ரெண்டு பேர் வந்து பைக்ல கேஷுவலா வந்திருக்காங்க. ஒயிட் கலர்ல ஷர்ட் போட்டு, பிளாக் கலர்ல மாஸ்க் போட்டு, பிளாக் கலர்ல ட்ரௌசர் போட்டு ஒரு மாதிரி ஏதோ ஃபைலை கொடுக்குற மாதிரி வந்த இடத்துல ஷூட் பண்ணிட்டு போன சம்பவம் அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது தொடர்பாக எதிர்கட்சிகள் கூட அலர்ந்து எழுந்தது. நீதிமன்றத்துக்குள்ளேயே துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை இந்த கவர்மெண்ட்குள்ள நடந்து முடிச்சிட்டு நம்ம அது மாதிரி ஒரு காணொலியை பார்த்துட்டோம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? பிரதேச சபைக்குள்ளெல்லாம் வந்து துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடக்கிறதெல்லாம் புதிய விஷயமா என்ன? நீதிமன்றமே எவ்வளோ பெரிய இடம், அங்கேயே நடந்துட்டுனா இதெல்லாம் வந்து சில்லி மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். இதை தாண்டி வந்து இப்போ மிதிகம லசா அவர்கள், அதாவது லசந்த விக்ரமசேகர அவர்களுடைய பூத உடலை வந்து காண்பதற்காக எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வீட்டுக்கு போயிருப்பாங்க. மூணு பிள்ளையினுடைய தந்தை. என்னதான் சொன்னாலும் அவங்களுடைய அவருடைய தாய், அவருடைய மனைவி, பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த இழப்பு அப்படிங்கிறது வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. ஆனால் அவர் மேல ஆறு கேசஸ் இருக்கு. அவரை வந்து ஷூட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த காணொலிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல அவங்க அரெஸ்ட் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சந்தேக நபர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் இல்ல ஒருத்தர் வெளியே நிக்கிறாரு, பைக்ல நிக்கிறாரு, ஒருத்தர் உள்ள வர்றாரு. இது காலையில.
இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில பத்து இருபத்தி ரெண்டு டைம் மாதிரி அந்த டைமுக்கு தான் நடக்குது. கையில அவருடைய அஞ்சு விரல்களையும் வந்து ஒயிட் கலர்ல பிளாஸ்டர் ஒட்டப்பட்டு இருந்ததுன்னு கூட சொல்லப்படுது. இவங்க என்ன பண்ணாங்க, ஷூட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. ஒருத்தர் பைக்ல நிக்கிறாரு, ஓடி போயிட்டாங்க. இப்போ இவங்களை வந்து யாரு அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நான்கு குழுக்கள் வந்து போலீஸ் மா அதிபரினுடைய தலைமையில கீழே வந்து நியமிக்கப்படுறாங்க. தேடிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு வந்து ஒரு தகவல் வந்திருந்தது. போலீஸ் மா அதிபரினுடைய மேற்பார்வையின் கீழ் எஃப்சிஐடி, சிஐடி, எஸ்டிஎஃப், அதுக்கப்புறம் ட்ரைஃபோர்சஸ். ட்ரைஃபோர்சஸ்ல கடற்படை இருக்க மாட்டாங்க, மற்ற ஆட்கள்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய டீம் ஒன்று என்ன பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு கீழே ஒர்க் பண்ணிருக்காங்க. எப்படியாச்சும் பிடிக்கணும். என்னன்னா இப்ப அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க் ஆயிரும். என்னப்பா நீங்க வந்து மக்களை சந்திக்கிற இடத்துல வந்து ஷூட் பண்ணிட்டு போறாங்க, உங்க கவர்மெண்ட்ல இதான் பாதுகாப்பான்னு நீங்க நாமல் கேட்டாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க இல்லையா. எனக்கு கூட வந்து மரண அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எஸ்ஜேபியினுடைய எம்பி ஜெகத் வித்தார்னு சொல்லியிருந்தார், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கதைகளெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். நாளைக்கு என்ன ஷூட் பண்ணிட்டு போனா என்ன பண்ணுறது, நீங்க பாதுகாப்பும் தர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனங்களை அந்த ஆளுங்கட்சி வந்து எதிர்கொண்டு விட்டது. இப்ப இப்படி இருக்கும் பொழுதுதான் நீங்க என்னத்தை சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க என்னமோ வந்து வேணும்னு தான் ஷூட் பண்றவங்கள பாதாள உலக கோஷ்டியினுடைய தலையில போடுற மாதிரி இல்ல நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் இருங்க, எங்களுக்கு டூ டேஸ் டைம் கொடுங்க, நாங்க எங்களுடைய போலீசாரை வச்சு நாங்க புடிச்சு காமிச்சு காம் காட்டுறோம் யார் உண்மையான குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு டீமும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா சுட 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 தேடிட்டு இருக்காங்க. இதுல நம்மளுடைய நாட்டினுடைய புலனாய்வு துறை வந்து ரொம்ப அதிகமாக வந்து இதுக்குள்ள இன்வால்வ் ஆகி இந்த கேஸ்ல யாரு, அதாவது யார் ஷூட் பண்ணது, மெயின் ஷூட்டர் யாரு அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கும் பொழுதுதான் இவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கெக்கிராவ நகரத்துல ஒரு அபார்ட்மெண்ட் ஏரியா இருக்கு, அங்கதான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் பண்ணிட்டு போன ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருக்காங்கன்னு சொன்ன உடனே அங்க எல்லாரும் போறாங்க. இதுக்கிடையில என்னன்னா இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டார் இல்லையா ஆளு, அவரோட வந்தார் இல்லையா இன்னொரு ஆளு, இவங்க வந்து ஒரே பைக்ல போகாம இடையில இறங்கி இன்னொரு பைக்ல போனதாக ஃபர்ஸ்ட் கதை வந்தது. பட் அது கிடையாது. இது இங்க என்ன நடந்திருக்குன்னா கெக்கிராவைக்கு அரெஸ்ட் பண்ண போறாங்க. எல்லாம் வந்து சுற்றி வளைப்பு பண்ணி அங்க போய் புடிச்சா என்ன நடக்குதுன்னா இவங்களை தங்க வைக்கிறதுக்கு இந்த ரெண்டு ஆண்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஆண்கள் ரெண்டு பேரை தங்க வைக்கிறதுக்கு ஒருத்தர் இடம் கொடுத்தாரு, அவரை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஷூட்டர் மெயினா துப்பாக்கி சூடு நடத்தியவரினுடைய ஒய்ஃபும் பிள்ளையும் வந்து அங்க இருக்காங்க. இவரோட பின்னுக்கு பைக்ல இருந்துட்டு வந்தார்ல அவரு, நான் நினைக்கிற மாதிரி பைக் ஓட்டினவர் ஷூட் பண்ணல, பைக்ல பின்னாடி இருந்துட்டு வந்தவர் தான் ஷூட் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரையும் வந்து பிடிக்கும் பொழுது இந்த ஷூட் பண்ண பையன் என்ன பண்ணிட்டான்னா அடிச்சு தெரிச்சு இவங்களை அடிச்சு அவன் ஓடி போயிட்டான். ஓடி போன உடனே என்ன நடந்திருக்குன்னா இதுல அரெஸ்ட் பண்ணப்பட்டது மூணு பேர் தான். ஒன்னு இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல பைக்ல வந்த இன்னொருத்தன், அதுக்கப்புறம் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டவருடைய மனைவி, பிள்ளை, பிள்ளைய வந்து போலீசாரினுடைய பாதுகாப்புல எடுத்துட்டாங்க, இடம் கொடுத்த ஒருத்தர். அதுக்கப்புறம் போலீசாரினுடைய ஊடக பேச்சாளர், போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் என்ன சொல்றாருன்னா இந்த ஆளினுடைய அங்க அடையாளங்கள் எல்லாம் வந்து கொடுத்து கிடைச்சா எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி எல்லாத்தையும் கொடுத்து இப்போ ஒரு ஆறரை மணி வாக்குல செய்தி வருது என்னன்னா, மெயின் சஸ்பெக்டை பிடிச்சிட்டோம், அதாவது ஷூட் பண்ணவனா பிடிச்சிட்டோம், மகரகம நாவின்ன பகுதியில பிடிச்சிட்டோம், அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு இடையில என்னன்னா அவனுடைய பேர் வந்து ஹக்மன பரணலியனகே நுவான் தாரக. இவருடைய உயரம் ஐந்து புள்ளி ஆறு மீட்டர்னு சொல்லப்படுது, சிக்ஸ் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸு. அதுக்கப்புறம் வந்து வலது கையின் மேல் பகுதியில வந்து அனுராத அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பச்சை குத்திருக்காராமா. இடது கையில வந்து ஹித்துமதே ஜீவித்தே சுயாதீன வாழ்க்கை அப்படிங்கிற பொருள் படுற மாதிரி ஒரு பச்சை குத்திருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஒரு ஏழு மணி வாக்குல எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிது. பொதுவாக மீடியாக்கள் எல்லாம் பிரேக்கிங் நியூஸா போட்டாங்க. இவரும் இந்த மெயின் துப்பாக்கிதாரியும் அவருடைய மனைவியும் போய் அது என்ன இடம்னு பார்த்தா அம்பலாந்தோட்டை அப்படிங்கிற ஏரியாவில் போய் ஒரு கடையில போய் மு புதுசா மொபைல் வாங்குறாங்க. வாங்கிட்டு தான் அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. அப்ப அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப மெயினான ஆளையும் பிடிச்சிட்டாங்க தானே. இந்த கெக்கிராவில வந்து மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, ஒய்ஃபு, மற்றது இடம் கொடுத்தவர், அவனோட ஓட்டி வந்தவன், பைக் ஓட்டி வந்தவன், அவங்கள மட்டும் அரெஸ்ட் பண்ணலைங்க. அவங்களோட வந்து பாத்தீங்கன்னா அந்த மோட்டார் பைக்கு, இந்த அங்க போச்சு இல்லையா மோட்டார் பைக்கு, மிதிகம லசா அவர்களை வந்து கொள்வதற்காக சென்ற அந்த மோட்டார் சைக்கிள் பன்னில பன்னிரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான பணம், அதுக்கப்புறம் வந்து ஹெரோயின், ஐஸ், ஏனைய போதைப் பொருட்கள், இப்படி பல விஷயங்களை வந்து அந்த கெக்கிராவில வந்து பிடிச்சிருக்காங்க. ஆனா போலீசாரை வந்து பா பாராட்டணுங்க. இது நாலு ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதினா இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி நான்கு நாட்களுக்குள்ள வந்து பிடிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கொலை நடந்த அன்னைக்கே வந்து எதிர்கட்சியினர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இது பண்ணாங்க. நீங்க எப்படிங்க எல்லா எல்லா குற்றத்தையும் வந்து செஞ்சுட்டு நீங்க வந்து பாதாள உலக கோஷ்டியினருடைய தலையில வந்து போட்டுறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இப்ப இந்த விஷயம் வந்து போச்சு. ஆனா மெயினா வந்து போலீசார் இதுக்கு வந்து ரொம்ப ஒரு எஃபர்ட் எடுத்து பண்ணது வந்து மிகப்பெரிய விஷயம். இது மட்டும் எஃபர்ட் இல்லைங்க, இன்னொரு மிகப்பெரிய எஃபர்ட்டும் இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நேத்து ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்துச்சு. ஒரு டொயோட்டா கேடிஎச் ஹயஸ் வேன் ஒன்றில் வந்து ரெண்டு பின்னாடி ரெண்டு போலீஸ்காரங்க போயிட்டு, காவல்துறை அதிகாரிகள் போயிட்டு விரட்டி பிடிக்கிறாங்க, இவங்க போலீசார் நிறுத்த சொல்லியிருக்காங்க, இவங்க நிறுத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று ஜஸ்ட் ஒரு நியூஸாக தான் கடந்துட்டு போனோம். ஆனா அந்த செய்தி இன்னைக்கு ரொம்ப அதிகமாக வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. ரத்மலானை பகுதி, அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், இது இது வந்து கொழும்புக்குள்ள தான், வெளியெல்லாம் கிடையாது. பிலியந்தலையில இருந்து கட்டுப்பெத்த அப்படிங்கிற ரோட் இருக்கு ரத்மலான சைடு. அந்த பக்கத்துல இருந்து ஒரு வண்டி வந்திருக்கு. அப்ப அங்க டிராபிக்ல இருக்கிறவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த வண்டியை வந்து நிறுத்த சொல்லியிருக்காங்க, நிறுத்துப்பா அப்படிங்கிற மாதிரி. அந்த டிரைவர் என்ன பண்ணிருக்கான்னா நிறுத்தாம அவன் பாட்டுக்கு போயிட்டான். சரி இவன் போயிட்டான், அங்கால உள்ள போலீசார் வந்து புடிச்சுக்குவாங்கன்னு இவன் விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவன் யாரும் வந்து நிறுத்தியும் வந்து இவன் வந்து நிறுத்தல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விரட்டுறாங்க, பின்னாடி போறாங்க போறாங்க போறாங்க, அவனும் நிறுத்துற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஏரியால வச்சு டயருக்கு வந்து ஷூட் பண்றாங்க. டயருக்கு ஷூட் பண்ணி அவன் பயந்துட்டானோ என்னவோ தெரியல. ஆனா இதுல என்னன்னா அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஆறு நிமிஷத்துக்கு மேல இருக்கு. அந்த வீடியோவை பார்க்கும்பொழுது ஒரு விஷயம் புரிஞ்சுது, போலீஸாரு விரட்டிட்டு போறாங்க. அந்த வண்டியும் ஒரு பெரிய பாதையும் இல்லை, ஓரளவு சின்ன பாதை தான், விரட்டிட்டு போறாங்க. இப்ப மெயினா போலீஸாருக்கு கொடுக்கக்கூடிய வண்டி வந்து அதனுடைய என்ஜின் பவர் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தா அவங்க குயிக்கா போய்க்கலாம். நார்மலான வண்டிகள் கொடுக்கும் பொழுது அவங்க வந்து வேகமா வந்து போக முடியாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு போலீஸ் வண்டியிலையும் வந்து சைரன் ஒலிகள் கொடுக்கக்கூடிய அந்த இது இருக்கணும், அந்த டெக்னாலஜி இருக்கணும். அப்பதான் ம பொதுமக்களுக்கு வந்து தெரியும், ஓகே போலீஸார் யாரோ விரட்டிட்டு போறாங்க, நம்ம கொஞ்சம் சைடா இருந்துடலான்னு. ஆனா பொதுமக்கள் என்ன பண்றாங்கன்னா, போலீசாரும் அதுக்குள்ள போறாங்க, பொதுமக்களும் குறுக்கால மறுக்கால போகும்போது ஆனா அவன் நான் தப்பிக்க முடியாது. அவன் பார்க்கும் பொழுது போலீசார் விடவே இல்லை. அதுல பின்னாடி இருக்கிறவகிட்ட சொல்றா, நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஒரு மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஏரியாவில் வச்சு அவனை மடக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவன் கீழே விழுந்த விழுவையில் அவன வாயெல்லாம் அடிபட்டு அவனுக்கு ரத்தம்லாம் வந்து அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவனை பத்தி விசாரிச்சு பார்த்தா அவன் வந்து ஒரு அக்யூஸ்ட், அதாவது மெதிரிகிரிய போலீசாரால தேடப்பட்டு வந்த ஒரு ஆளு. இவர் ஒரு இந்த சுற்றுலா துறையினர், அதாவது டூரிஸ்ட் எல்லாம் வரும்பொழுது வெஹிக்கிளுக்கு டிரைவர்ஸா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர். கல்கிரியா கமபாதியை சேர்ந்த சுற்றுலா போக்குவரத்து சாரதியாக இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. போதைப் பொருள் கடத்தல்ல வந்து இவர் வந்து ஈடுபட்டிருக்காராம் அப்படிங்கிற கேசஸும் வெளியே வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஏன்னா அவன் விரட்டி வராங்க, போலீஸார் வந்து பயங்கர காண்டில் போனாங்க. வாயில இனி வேற வேற மாதிரி எல்லாம் வார்த்தைகள் வந்தது. எல்லாம் பீப் சவுண்ட் போட்டு தான் ஸ்ரீலங்கா போலீஸ் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல காலையிலேயே வந்து போட்டாங்க. ஏன்னா பயங்கர கோவம், எவ்வளவு கோவமா இருக்கும். நீ நிக்க சொன்னா நின்னு இருந்தா பிரச்சனை முடிஞ்சில்ல, அவன் எதுக்கு தான் அந்த ஓட்டம் ஓட்டுறான்னு சொல்லி தெரியல. ஆனா போலீஸார் விடவே இல்லை. அதாவது இன்ஃபினிட்டி, நீ எங்க போய் நிக்கிறியோ அது வரைக்கும் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க விரட்டி பிடிச்சது. அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. போலீசாரினுடைய திறமை, அது நம்ம நாட்டு போலீசாருக்கு நல்ல திறமை இருக்கு. ஆனா அது கடந்த கால அரசாங்கங்கள் தான் அதை பயன்படுத்துற அளவுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இதெல்லாம் போக இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இந்தோனேஷியாவில் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்கல்ல ஆறு பேர், அந்த செட்டு பாணந்துர நிலங்க, கெஹல்பத்ர பத்மே, பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, பெக்கோ சமனோட ஒய்ஃபு, அதுக்கப்புறம் கொமாண்டோ சலிந்து, இந்த ஆறு பேர்ல பெக்கோ சமன் இருக்கார்ல, ஜேசிபி சமன், அவருடைய பேரு என்என் பிரசன்னன்னு சொல்லுவாங்க, முழு பேர் வந்து நெதுன்கொட நிர்மல பிரசன்ன. இந்த ஜெக்கோ யாரு ஜேசிபி சமன் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்ப இவரை வச்சு தடுப்பு காவல்ல வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இவர் ஒன்னொன்னா வந்து சொல்றாரு இல்லையா, ஒரு பக்கம் ஜே கே பாய், ஒரு பக்கம் வந்து கெஹல் பத்ர, ஒரு பக்கம் பியூமி, இப்படி நிறைய பேர்ட்ட கேட்கும்பொழுது இவரை சாப்டரை நம்ம மறந்துட்டோம். அப்போ இவரை வந்து விசாரிச்ச விசாரணையில பார்த்தா இவருக்கு ஐம்பது மில்லியன் பெறுமதியான பஸ்ஸு, இருபது மில்லியன் பெறுமதியான பஸ்ஸுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டு கோடிக்கு மேல இவருக்கு பஸ்ஸு, அதாவது பெரிய லக்ஸரி பஸ், உங்களுக்கு தெரியுமா, அந்த பெரிய பெரிய அந்த ஸ்லீப்பர் பஸ் எல்லாம் போகும், பெரிய உயரமான அந்த பெட்டால இருந்து ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போகல லக்ஸரி பஸ், அந்த மாதிரி ரெண்டு பஸ் வந்து கொழும்பு மொனராகல ரோட்ல வந்து இவருக்கு ஓடுதான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு கிடைச்சது. நான் பஸ்ஸை காமிக்கிறேன் சைட்ல பாருங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா பஸ்ஸையும் வந்து பிசிஐடியினர் வந்து அபகரிச்சிருக்காங்க. இப்பதான் இங்க இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இங்க ஒரு ஆள் மாட்ட போறாரு. யாருன்னு பார்த்தா பெக்கோ சமன் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது தன்னுடைய பஸ் வந்து மொனராகல கொழும்பு ரோட்ல ஓடணும்னா அந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளு வந்து அதுக்கு அங்கீகரிக்கணும்ல, அப்படிப்பட்டவர் தான் ஊவா மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவர். அவர் யாருன்னு இது வரைக்கும் தெரியல. அவர் வந்து பதவி விலகிட்டாரு, முன்னாள் தலைவர் தானே. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நீ இந்த ரூட்ல பஸ் ஓடணும்னா மாசம் மூன்று லட்சம் காசு எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெக்கோ சமன் கிட்ட சொல்லியிருக்காரு. இவரும் பெக்கோ சமனும் தன்னோட ரெண்டு பஸ் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு லஞ்சம் கொடுத்திருக்காரு. மாசம் மூன்று லட்சம் கொடுத்திருக்காரு. அதோட பாத்தீங்கன்னா அந்த பெக்கோ சமன் வந்து அரெஸ்ட் ஆயிட்டார் இல்லையா? அரெஸ்ட் ஆயினதுக்கு அப்புறம் பெக்கோ சமனோட மச்சாங்காரர் தான் இந்த குடுக்கல் வாங்கல், காசு பாக்குறது இதெல்லாம் வந்து பண்ணிருக்காரு. அப்பையும் வந்து காசு கொடுத்ததாக வந்து கேள்விப்பட்டேன். இப்ப அந்த ஊவா மாகாணத்தினுடைய போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, யாரு அந்த தலைவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கத்தான் போறோம். இதுக்கு இடையில நம்ம நேத்து ஒரு மிக முக்கியமான செய்தியை வந்து சொல்லியிருந்தோம். வெளி விவகார அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த முஸ்லீம்கள் சிவில் கூட்டமைப்பு, அதாவது முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு அமைப்புகளோட சம்பந்தப்பட்டவங்களோட கூப்பிட்டு கலாச்சாரத்துல அந்த நர்ஸ் இருக்காங்க இல்லையா, தாதியர்களினுடைய உடையை வந்து நீங்க உங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அணிஞ்சிக்கங்க அப்படின்னு சொன்னது அதிகமாக பேசப்பட்டது. அப்போ ஆல்ரெடி வந்து அவங்க அவங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அணிஞ்சிக்கங்கன்னு விட்டாலும் எந்த கவர்மெண்ட்டும் அப்படி ஒரு சலுகையை வந்து கொடுக்கல. அப்ப விஜித ஹேரத் அவர்கள் சொன்னது பேசப்பட்டது. ஓகே, நீங்க பிடிச்சா நீங்க வந்து அதை உங்களோட கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி உடுத்துக்கலாம். இப்போ நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. இப்போ யூஎஸ்ல சில சில நாட்டிலலாம் டாக்டர்ஸ் வந்து முஸ்லீம் டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதே ட்ரெஸ்ஸு தான், அவங்களுடைய அதே யூனிஃபார்ம் தான், பட் ஹெட்டை வந்து கவர் பண்ணிக்குவாங்க. கீழே ஒரு பெரிய ஒரு ட்ரௌசர் மாதிரி ஒன்று போட்டுக்குவாங்க. அதுல மாற்றம் எதுவும் இல்லை. யாரும் அபாயா தான் உடுக்கணும், இல்லை நான் வந்து எல்லாம் ஃபுல்லாக மூடிட்டு ஜில்பாப் மாதிரி தான் உடுக்கணும் அப்படின்னு யாரும் கேட்கல. எங்களுக்கு கொஞ்சம் தலையை கவர் பண்ணணும், கீழே காலை வந்து கவர் பண்ணணும் இருக்கு மட்டும்தான் எல்லாருடைய ரிக்வெஸ்டா இருந்தது. பட் இந்த சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி இடம் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ இங்க நடந்திருக்கிற கேசஸ் என்னன்னா, நம்மளுடைய முத்தட்டுவே ஆனந்த தேரர் இவர் தான். இவர் யாரு அப்படின்னா பொது அரச தாதியர்கள் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர். இவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, அப்படியெல்லாம் வந்து பண்ண முடியாது, நாங்கள் அப்படியெல்லாம் பண்ண அதெல்லாம் விட மாட்டோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி.
සෞඛ්‍ය ප්‍රශ්න හොයමින් ඒවාට අදාළ පිළියම් වෙන ඇමතිවරයෙක් නිසා අපේ විශ්වාසයක් තිබෙනවා කවුරු යෝජනා කළත් අපේ ඇමතිතුමා නලින්ද ජයතිස්ස ඇමතිතුමා මේ යෝජනාවට එකඟ කරන්නේ නැහැ කියන එක අපි විශ්වාස තියෙන අතර අපි කවරෙකු හෝ කාගේ හෝ ඉල්ලීමක් උඩ මේ යෝජනාවක් ගෙනවා නම් අපි ඔවුන්ටත් මතක් කරන්නේ මේ රටේ මෙච්චර ප්‍රශ්න තියෙන මොහොතක මේ නිල ඇඳුමට වඩා විසඳිය යුතු ප්‍රශ්න ගොඩක් මේ රටේ තිබෙනවා. අන්න ඒ ගැන අවධානය යොමු කරලා ජනතා සුභසිද්ධියට යමක් කරනවා විනා අනවශ්‍ය ප්‍රශ්න ඇති කරමින් රටේ කුතුහලයක් ඇති කරන්න එපා කියන එක තමයි අපි පාලක.
அப்போ இப்போ ஒரு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சலுகையை வந்து கொடுக்குது அப்படின்னா அதை விட மாட்டாங்க அப்படிங்கிறதா இங்க ஒரு மிக முக்கியமான விஷயம். அஷ்ரஃப் காலத்துல இதை ட்ரை பண்ணாங்க, நாங்கள் விடலை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இப்படி பல இஷ்யூஸ் வந்து நம்ம நாட்டில் வந்து அது ஒரு பெரிய டாபிக், நான் அதை பற்றி பெருசாக விரிவாக நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன். அண்ட் இதில் நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுறது என்னென்னா, இப்போ வந்து மருந்து வாங்கும்போது இது முஸ்லீம் மக்கள் தயாரித்த மருந்தா இந்துக்கள் தயாரித்த மருந்தான வாங்குறீங்க, அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி ஒரு கல்ச்சுரல் ட்ரெஸ் தேவைதானா, அதெல்லாம் விட்டுட்டு நோயாளிகளை சரியாக கவனிங்க, உங்கள் வேலையை வந்து சரியாக கவனிங்க, அதை விட்டுட்டு இந்த இதுக்கு பின்னாடி எல்லாம் போயிட்டு இருக்காதீங்கிற மாதிரி விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. செய்தியாக வந்து நான் சொல்லியிருக்கேன். அண்ட் இவ்வளோதாங்க நான் உங்களுக்கு இன்னைக்கு கொண்ட செய்தி. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலும் செய்திகளுக்கு பஞ்சமில்லை. நம்ம நாட்டில் வந்து போலீஸார் வந்து வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.